விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த இந்த விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு 250 அடி போர்வெல் ஆழத்திற்கான 5 HP solar water pump installation தான் பார்க்குறீங்க. வழக்கம் போல் நாங்கள் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கி ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக விவசாய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேனல் வைக்கிறதுக்கான இந்த ஸ்டாண்ட் அமைப்பு, இந்த செட் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்து அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது துரு ஏறாத இந்த ஜிஏ மெட்டீரியலான இந்த பைப்பு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். எல்லாமே ரவுண்டு போஸ்ட்டு. கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா தரமட்டத்தில் 2 அடி சிவில் பண்ணது போக 7 அடி உயரம் இருக்கிற வகையில் ஒரு உயரமான அமைப்போட எங்களோட சோலார் பேனல் அமைக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் டிசைனை இந்த இடத்துல பண்ணி அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இங்கே முழுசுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போதைக்கு தரிசாக இருக்குது. வாய்க்கால் தண்ணி எதிர்பார்த்து தான் இவங்க இடத்துல விவசாயம் நடந்துகிட்ருக்குது. அதை கடந்து வருடம் முழுவதும் இவங்களோட விவசாய நிலத்தில் நெல் விவசாயம் பண்ணிடணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான வாய்ப்பை எங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. மிஸ்டர் அசோக்குமார் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக தான் இந்த இடத்துல இந்த 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 5 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக mono crystal panel 400 வாட்ஸில் 14 பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறோம். வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான நெல் விவசாயம் நேரடி பாசன தேவைக்கான தண்ணீர் எடுத்து கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வாட்டரோட லெவல் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல் டெப்த்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 300 அடி தான், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 400 அடி வரைக்கும் பண்ணுறாங்க. ஸோ 200 அடி 250 அடிலாம் வாட்டர் லெவல் ரொம்ப நல்லாவே இருக்கும். சர்ப்ளஸாக தண்ணி கிடைக்கக்கூடிய இடம் தான் இந்த டெல்டா மாவட்டமான இந்த தஞ்சாவூர் மாவட்டம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 220 அடி 230 அடி மோட்டர் லோரிங் பண்ணியிருக்கிறோம். ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோட்டார் கண்ட்ரோலர் வந்து 3 வருட வாரண்டியும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட வாரண்டியுமாக எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மோட்டார் பார்த்திங்கன்னா எங்களோட PMSM technology தான் பயன்படுத்துகிறோம். 3 வருட warranty, full and full SS pump, SS impeller தான் நம்ம இந்த இடத்துல பயன்படுத்தி மோட்ரு கொடுத்துருக்குறோம். கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா இதில் RMS monitoring, mobile on off, அதே மாதிரி ட்ரைரன் ப்ரொடக்ஷன், இது மாதிரியான ப்ரோக்ராம் இன்க்ளூடட் தான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி ஆழத்தில் இருந்துட்டு ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெல், கடலை இது மாதிரியான நேரடி விவசாயத்துக்கான தண்ணீர் தேவைக்கு தான் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் இந்த இடத்துல மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஃபீட்டு டெப்த்தாக இருந்துச்சுன்னா 3 HPன்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறோம். ஒரு அதுக்கு கூடுதலான 200 அடி 250 அடி ஆழத்தில் அப்படிங்கும்போது 5 HP minimum அப்படின்ற மாதிரி அப்போ தான் அந்த நேரடி விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்க முடியும். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடம் இப்போதைக்கு தரிசு நிலமாக இருக்கலாம். ஸோ அதை விளைநிலமாக மாற்றம் செய்கிற வகையிலான எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் மோட்ரு இன்க்ளூடிங், அதாவது போருக்குள்ளே இறக்கிற பைப்பு கயிறு கேபிளில் இருந்து சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சர், கண்ட்ரோலரு, இண்டிவிஜுவலாக ஒரு லைட்னிங் அரெஸ்டர், எர்த்திங் சிஸ்டம், என்னோட லேபர், டிரான்ஸ்போர்ட்டு, இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு கம்ப்ளீட்டபுளாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.